அம்மா,
ஏன் சாமி
இந்த வாரம் எவ்வளவு செலவு?
இந்த வாரம் ரேட்டெல்லாம் கொஞ்சம்
ஐநூறுரூவா நோட்டு வாங்கிட்டு போயிருக்கிற, எவ்வளவு செலவு என்ன?
வா வாங்கிட்டு போகும்போது எல்லாத்தையும் காலி பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தியே, அதே மாதிரி காலியாக ஆயிடுச்சு. எல்லாம் ரேட்டு ஓவரு.
அப்புறம் ஏ உருளைக்கிழங்கு எதுக்கு இவ்வளவு?
உருளைக்கிழங்கு அப்புறம் நம்மளுக்கு ஏதாவது இந்த பூ பூரிக்கே இல்லைன்னா பொடி மாசு கூட ஒரு நாளைக்கு குழந்தைகளுக்கு பண்ணி கூட கொடுக்கலாம்ல.
அரை கிலோ வாங்கியிருந்தாவே போதும். ம்.
ஒரு கிலோ முப்பது ரூபா.
தக்காளி
தக்காளி வந்து ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா. அதுலேயும் அதுலேயும் இது
சின்ன சின்னதாக பொறுக்காமல் அது பெருசு பெருசாக பொறுக்கி வச்சிருக்கிற.
அது இப்படி பழம்தான் இருந்துச்சு. அதுலேயும் இது என்ன இது ஒன்று தண்ணியாட்டம் வருது. எப்போ பாரு தண்ணியாட்டம் தண்ணியாட்டையும் வந்து கிடக்குதுவோ. அது பெரிய பெரிய பழமாக தான் இருக்குது. இதில் விட பெரிய பெரிய பழமாக தான் இருக்குதுடா.
ஒன்றரை கிலோ ஐம்பதா?
சின்ன பழம் இருபது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு கிலோ வச்சுருந்தாங்க.
ம்.
அதில் வாங்கலான்னு பார்த்தா அது அறமே இப்படி சின்னதாக இருந்ததா.
ம்.
சரி இருபது ரூபாய்க்கு வாங்குறது சரிப்பா நல்லதாக கொஞ்சம் விலை கூடுனா தான் நல்லதாக கொடுப்பாங்க, விலை கூட போட்டால் தான் நல்லதாக கொடுப்பாங்கட்டு ஒன்றரை கிலோ ஐம்பது. அப்புறம் வந்து சின்ன வெங்காயமே இல்லையே நம்ம வீட்டில், பொடி வெங்காயம் தான் கொஞ்சம்.
ம். ம்.
இது ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
ம்.
அப்புறம் இதை விட கொஞ்சம் பெரிய வெங்காயம் அறுபது ரூபா கிலோ.
ம்.
அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்குது ஸ்கூலுக்கு நம்மளுக்கெல்லாம். அப்புறம் காய்க்கெல்லாம் இதைத்தான் ஓடுற நீ பெரிய வெங்காயம்.
ம். அது அதான் அதான் எவ்வளவு?
அது வந்து ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாயின்னு சொன்னாங்கன்ட்டு முப்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சி ரூபா இருக்காதுல்ல, அஞ்சு ரூபா சேஞ்சு.
ம்.
அதனால் முப்பது ரூபாய்க்கு அப்படியே போட்டுருச்சு. ஒரு ஒன்றே கால் கிலோ வாட்டம் முப்பது ரூபாய்க்கு.
ம்.
அப்புறம் இது வந்து பத்து ரூபாய்க்கு எப்பவும் ரசத்துக்கும் பருப்புக்கெல்லாம் போட்டுக்கறக்காக.
ம்.
அப்புறம் வந்து பச்சை மிளகா தான் ரேட்டு ரொம்ப அதிகம், இருபது ரூபா அது.
இங்கே பாருங்க, பச்சை மிளகாயாட்டு பெருசு பெருசாக இருக்குது.
அது இருபது ரூபா.
கேரட் பீன்ஸு.
அப்புறம் கேரட் பீன்ஸ் முப்பது ரூபாய்க்கு ஸ்கூலுக்கு முப்பது ரூபாய்க்கு.
ம். அப்புறம் பழமெல்லாம் எவ்வளவு?
பழம் இருபது ரூபா. அப்புறம் ஓம வாட்டரே இல்லையிலோ, ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் வயிற்று வலிச்சோம்னா காட்டுறக்கு நம்மளுக்கு வயிற்றுக்கு இது கொஞ்சம் வலிச்சா குடிக்கிறதுக்கெல்லாம் ஓம வாட்டர் கொஞ்சம் கூட இல்லை.
ம். ம்.
ஓம வாட்டர் முப்பது ரூபா.
ம்.
அப்புறம் அந்த பழம் வந்து குட்டி பழம் இருபது ரூபா அந்த சீப்பு.
அப்புறம் புடலங்காய் எல்லாம் சொல்லு.
அப்புறம் இது இந்த பீட்ரூட்டு இந்த பீட்ரூட்டு அப்புறம் இன்னைக்கு வாங்கிட்டு வர சொன்னீங்களே, இது இருபது.
ம்.
பீட்ரூட்டும் இருபது.
ம்.
இஞ்சி பத்து ரூபாய்க்கு.
ம்.
அப்புறம்
இஞ்சி வேணால் பரவாயில்லையாட்டுக்குது. ஆ, பத்து ரூபாய்க்கு இவ்வளவு ஒரே பீஸ் தான் கொடுப்பாங்க.
பத்து ரூபாய்க்கு. அப்புறம் அது வந்து முப்பது ரூபா ரெண்டு.
ம்.
அது இருபது இருபது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்கம்மா.
கோஸு
சரி ரெண்டுக்கு முப்பது ரூபா கொடுங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் பொரி இருபது ரூபாய்க்கு எப்பவும் போல
கோஸ் எவ்வளவு?
இருபது. பச்சை கோசான்னு பாரு.
இருபது. பீட்ரூட்டும் இருபதா?
ஆமாம்,
ம்.
நல்ல கோசா.
ம்.
பச்சை கோசாட்டு கொஞ்சம் இருக்குது.
இந்த வாரம் எங்கள் ஊரில் சந்தை நிலவரம் இதுதான். பச்சி வந்து காலி வண்டியாச்சு, டீ வச்சு குடிச்சு.
ஆமாங்க நண்பர்களே, பச்சி இது வந்தோடனே தலைவலி.
இப்போ நாங்கள் சாப்பிட்டே முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வீடியோவை எடுக்கிறோம்.
அது கணக்கு சொல்லிரோன்னு பாப்பாட்டின்னு நான் சொ வா பாப்பா சொல்கிறேன்னே. சரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுக்கிறேங்க நண்பர்களே. உங்கள் உங்கள் ஊர்லலாம் எப்படி விலை நிலவரம்னு சொல்லுங்கள்.
ம். தக்காளி உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்க. போன வாரம் எங்கள் ஊரில் இதே ரேட்டு தான், இந்த வாரம் இதே ரேட்டு தான் இருந்திருக்குது.
ஒன்றரை கிலோ ஐம்பதுங்க.
ம்
இதில் விட சிறுசு வந்து கிலோ இருபத்தஞ்சுக்கு இருந்ததுங்க. நான் அதை வாங்கலை.
ம் பச்சை மிளகாயெல்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். இஞ்சி பரவாயில்லையே தெரியுது. பத்து ரூபாய்க்கு இது இவ்வளோ தான் தருவாங்க, இவ்வளோ தான் தருவாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்ல.
கொஞ்சம் பொடி இஞ்சியாக இருக்குங்காட்டி பரவாயில்லன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம குட்டி குட்டி இஞ்சியாக இருக்குதுன்ட்டு.
ம் ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டயர்டாக இருக்குது, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீ தூங்குற வேலை தான்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓவர் டயர்டு இன்னைக்கு. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
நான் போய் ஸ்கூலுக்கு பட்டாணி ஊற வைக்கணுன்னா பட்டாணி ஊற வச்சுட்டு அப்புறம் கப்புன்னு படுத்துட்டேன்னு வை, ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்குது.
ம்
ஏன்னா கால் கையெல்லாம் ஒரே வலி.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அனைவருக்கும் இனிய வணக்கம்.
ஆமாங்க நண்பர்களே, ஓடி ஓடி உழைக்க வேண்டியதாக இருக்குதுங்க இந்த ஒரு சான் வயிற்றுக்கு. ஏனுங்க நண்பர்களே, என்ன வாழ்க்கையோ வாழ்க்கை. சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.